ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருக்கண் மலர்வாய் மாதவா மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமி நிஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீவேங்கடேஷ தயிதே தவ சுப்ரபாதம். அழகின் மிகுதியால் திருவேங்கடமுடையான் திருவுள்ளத்தை கவர்ந்து அவனுடைய திருமார்பில் எப்பொழுதும் இருந்து விளையாடக்கூடிய செல்வாக்கு அவனிடத்தில் உனக்கு உண்டு. எல்லா உலகங்களுக்கும் தாயாகிய நீ இவ்வுலகத்தவர்கள் உன்னை அண்டி வேண்டும் பயன்கள் அனைத்தையும் கொடுக்கும் இயல்புள்ளவளாக இருக்கிறாய். நீ திருக்கண் மலர்ந்தருள்வாய். ராமானுஜ அவயவ பிரபாவ பிரபத்திஹி. மத்வா ராமானுஜார்யஸ்ய அவயவான் அகிலான் குரூன் மகாந்தஞ்ச அவயவினம் ராமானுஜமுனிம் பஜே. இவ்வாறு உடையவருக்கு அவயவ பூதர்களான ஆச்சாரியர்கள் அனைவரையும் அவயவியான மகாத்மாவான எம்பெருமானாரையும் வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान फाल्गुणमासे पञ्चम्याम् अस्यां सुबतिथौ गुरुवासर युक्तायाम् अपभरणि नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் மாசி மாதம் பரணி நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார், ஈயுண்ணி மாதவ பெருமாள் என்ற ஈயுண்ணி சிறியாழ்வான் அப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் இயற்பெயர் யக்ஞமூர்த்தி. எம்பெருமானார் பதினெட்டு நாள் வாதப்போர் புரிந்து இவரை வெற்றி கொண்டார். யக்ஞமூர்த்தியை வரதன் அருளாலே வென்றதால் அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் எனப்பட்டார். இவரின் சீடர்கள் அனந்தாழ்வான், எச்சான், தொண்டனூர் நம்பி, மருதூர் நம்பி ஆகியோர். இவர் இயற்றிய நூல்கள் ஞானசாரம், பிரமேயசாரம். இவர் அருளிய கன்றின் உடம்பின் வழுவன்றோ காதலிப்பது அன்றதனை ஈன்றுகந்த ஆ என்னும் வாத்சல்ய லட்சணத்தையே நம்பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளை முதலியவர்கள் தங்கள் வியாக்கியானங்களில் பின்பற்றினர். தனியன் ராமானுஜாரிய சச்சிஷ்யம் வேத சாஸ்திரார்த்த சம்பதம் சதுர்த்தாசிரம சம்பன்னம் தேவராஜ முனிம் பஜே. எம்பெருமானாருடைய நல்ல சீடராய் வேத சாஸ்திரார்த்த பொருள்களை செல்வமாக உடையவராய் சந்நியாசாசிரமத்தை உடையவரான தேவராஜ முனிவர் என்னும் அருளாளப் பெருமாள் எம்பெருமானாரை ஆசிரயிக்கிறேன்.
அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் அருளிய திருவாசிரிய தனியன். காசினியோர் தாம் வாழ கலியுகத்தே வந்துதித்து ஆசிரிய பாவதனால் அருமறை நூல் வெறித்தானை தேசிகனை பாராங்குசனை திகழ்வகுலத்தாரானை மாசடையா மனத்து வைத்து மறவாமல் வாழ்த்துதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமான் பள்ளி கொண்டருளும் சயனத் திருத்தலங்கள் அநேகம் உள்ளன. அவற்றின் சிறப்புகளை காணலாம். ஸ்ரீரங்கம் வீரசயனம், தென்திசை நோக்கி தனியே எழுந்தருளியிருக்கிறார். மகாபலிபுரம் தலசயனம், தரையில் படுத்து கொண்டிருத்தல். ஸ்ரீவில்லிபுத்தூர் திருமெய்யம் திருக்கோட்டியூர் யோகசயனம், பாம்பனை மீது நாபியில் பிரம்மா, திருவடியில் ஸ்ரீதேவி பூதேவி ஆகியோர். சிறுபுலியூர் பாலசயனம், குழந்தையாக படுத்துக்கொள்வது. கும்பகோணம் உத்தான சயனம், படுத்தும் இல்லாமல் உட்கார்ந்தும் இல்லாமல் சயனம். திருவனந்தபுரம் அனந்த சயனம், மூன்று வாசல்களுடன் அனந்த பத்மநாபனாக காட்சியளிக்கிறார். திருமோகூர் பிரார்த்தனா சயனம், பாம்பனையில் பெருமாள் மட்டும், இரு தேவியர் திருவடிக்கு அருகில் கூப்பிய கரங்களுடன் இருக்கின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.